Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Sivakarthikeyan ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. போன வருடம் அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆனது 2 படம் 3 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல அயலான் ஒரு படம், அதுக்கப்புறம் Amaran, கொட்டுக்காளி. இதுல Amaran வந்து மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த படம் 350 கோடிக்கு மேல கலெக்ட் ஆயிருக்கு. ராஜ்கமல் தயாரித்த Amaran திரைப்படம். அதுக்கப்புறம் கொட்டுக்காளி, அது வந்து கிரிட்டிக்கலா பாராட்டு பெற்றது. இந்த 2 படம். ஸோ Amaran ஐ பத்தி அவர் சொல்லும் பொழுது, கமல் சாரும் நானும் இந்த படம் வந்து தயாரிக்கும் பொழுது இந்த படம் 350 கோடி வரணும், 400 கோடி வரணும்லாம் நாங்க பிளான் பண்ணல. நாங்க ஒரு நல்ல படம் எடுக்கணும், நல்ல கதையை சொல்லணும்னு எடுத்தோம். அந்த படம் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்த சொன்னாரு. அதாவது Sivakarthikeyan அப்படிங்கிறவர் வந்து ஒரு ரஜினிகாந்த் ரசிகர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு ரஜினி ரசிகரான அவர் வாயிலேந்து வந்த வார்த்தை என்னன்னா, Kamal Haasan is a greatest stalwart in the world அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. கிரேட்டஸ்ட் ஸ்டால்வார்ட் இன் த வேர்ல்டுன்ட்டார், இந்தியான்னு சொல்லல. என்ன காரணம் அப்படின்னா, கமல் சார் வந்து வெற்றி தோல்விகளுக்கு அப்பாற்பட்டு அவர் ஒரு நல்ல படத்தை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த படம் தோல்வி அடைந்தா கூட அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றது கிடையாது. மக்களுக்கு ரசனை இல்லை, அவங்களுக்கு புரியலைன்னா சொல்றது கிடையாது. இந்த படத்துல நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அடுத்த ஆப்ல பாத்துக்கோன்னு சொல்லி கமல் சார் வந்து அவர் குணாவா இருக்கட்டும், மகாநதியா இருக்கட்டும், ஹேராமா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு சிறப்பான படங்களை அவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, ரசனையை மேம்படுத்திக்கிட்டே இருக்காரு. அவருடைய பாதையில தான் நான் கொட்டுக்காளி படம் எடுத்தேன், அந்த மாதிரி படங்களை தொடர்ந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து என்னன்னா ரசனை மேம்படுத்துதல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. Kamalhaasan உடைய அந்த லைஃப் மெசேஜே அதுதான். அதாவது ஒரு நல்ல படங்கள் பார்க்கணும், நல்ல புத்தகங்களை படிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய அந்த நோக்கமே. அதை தான் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அது வந்து இதன் மூலமாக இந்த பேட்டியில வந்து ஒரு ரஜினிகாந்த் ரசிகர் வாயால Kamal Haasan is the greatest stalwart in the வேர்ல்டுன்னு சொல்ல வச்சிருக்காரு அப்படின்னா அதுதான் மாபெரும் வெற்றி. அதாவது ஒரு ஃப்ரிக்ஷன் இருந்தது ஒரு காலகட்டம். மதுரை ஏர்போர்ட்ல வந்து Sivakarthikeyan உக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். அப்படி இருந்தது இன்னைக்கு அப்படியே மாறி. ஆனா அவர் படங்கள்ல எல்லாம் கூட கொஞ்சம் நக்கல் பண்ணாரு. சில படங்கள்ல அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல எல்லாம் கமலை ட்ரோல் பண்ற மாதிரிலாம் பண்ணாங்க. இப்ப அது அப்படியே மாறி இப்ப சொல்ற அளவுக்கு அவருக்கு புரிஞ்சிருக்கு. லைஃப் வந்து வயசாக வயசாக மெச்சூரிட்டி வரும். இப்போ ஓரளவு மெச்சூரிட்டி வந்திருக்கு, இன்னும் நிறைய வரணும், பார்ப்போம். அடுத்தடுத்து என்ன மாதிரி படங்கள் அவர் பண்றாருன்னு பார்ப்போம். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அவர் லைஃப்ல. இவ்வளவு பெரிய வெற்றி அவர் கொடுக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி 3 தோல்வி படங்கள் கொடுத்திருக்காரு. வேலைக்காரன் ஒரு படம் பெரிய தோல்வி படமா அமைஞ்சது, பிரின்ஸ்னு ஒரு படம் தோல்வி அமைஞ்சது, அயலான்னு ஒரு படம் தோல்வி. இதுக்கப்புறம் Amaran வந்து அவர் லைஃபையே திருப்பிருச்சு. மாபெரும் biggest hit of his career. அடுத்தடுத்த படங்களை அவர் கரெக்டா செலக்ட் பண்றாரா, எப்படி கொண்டு போறாருன்னு பார்ப்போம். Gamechanger திரைப்படம் இது வந்து shankar இயக்க, தில்ராஜு தயாரிக்க, Ramcharan நடிச்சிருக்கக்கூடிய படம். இந்த படம் வந்து சங்கராந்தி பொங்கலுக்காக 10ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தை தமிழ்நாட்டில் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மறைமுகமா இந்த படத்துக்கு ஒரு ரெட் போடுறதுக்கான முயற்சிகள் நடைபெற்றது. லைக்கா வந்து இந்தியன் 3 படத்தை முடிச்சு கொடுக்காம இந்த படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு திரைப்பட தயாரிப்பாளர் சம்மேளனத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. அந்த பேச்சுவார்த்தை 4 நாட்களாக இழுபறி நடந்து வந்தது. இதற்கிடையே நேற்று இரவு வந்து ஒரு சுமூகமான முடிவு வந்திருக்கு. என்னன்னா, Kamalhaasan இந்தியா திரும்பிய பிறகு பேசிக்கலாம், கமல் சார் பேசியிருப்பார் போல் இருக்கு, நான் வந்து பேசிக்கலாம், நீங்க படத்தெல்லாம் நிப்பாட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அருளால் கேம் சேஞ்சருக்கு வந்த பிரச்சனை தீர்ந்தது. ஸோ அதனால அது சுமூகமா ரிலீஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஜாலியா பார்க்கலாம் 10ஆம் தேதி. ஸோ அதற்கான பிரச்சனையை வந்து ஆண்டவர் போன்லேயே முடிச்சு விட்டாரு. அது அந்த செய்தி தான் இப்போ வந்திருக்கு. So happy news for Shankar fans அப்படின்னே சொல்லலாம். இயக்குனர் பாக்யராஜ் அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. பாக்யராஜை பொறுத்தவரைய திரைக்கதை மன்னன் அப்படின்னு பாராட்டப்பட்டவர், இந்தியாவிலே பெஸ்ட் ஸ்கிரீன் பிளே ரைட்டர் அப்படின்னு பாராட்டப்பட்டவர். அவருடைய ஸ்கிரீன் பிளே எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அவருடைய ஸ்டோரி நாலேஜ், ஒரு டயலாக் எழுதுற விதம், ஒரு படத்துல வந்து அவர் இன்வால்வ் ஆகிற விதம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ அவர் எப்பொழுதுமே வெகு சிறப்பா பண்ணுவாரு. என்ன ஒரு வருத்தம்னா, கைதியின் டைரி மாதிரி மற்ற கதாநாயகர்களை வச்சு அவர் நிறைய படம் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் வந்து அவருக்கே படம் பண்ணும் பொழுது அவர் ஒரு கண்ணாடி போட்டு ஒரு இன்னசென்ட்டா இருப்பாரு. ஒரு குழந்தையோட ஃபீடிங் பாட்டிலு, ஒரு குழந்தை, ஒரு மனைவியை இழந்த ஒரு வாத்தியாரா வருவாரு ஊருக்குள்ள. ஸோ இந்த மாதிரி கேரக்டருக்கு தான் அவருக்கு செட் ஆகும். ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர்ஸ் பண்ண முடியாது. இப்ப Kamalhaasan மாதிரி ஒரு கதாநாயகன் கமல்ஹாசனோ ரஜினிகாந்தோ மற்ற நடிகர்களை வச்சு அவர் பண்ணியிருந்தாருன்னா சூப்பரா பண்ணியிருப்பாரு. நிறைய டிஃப்ரெண்டான கதைகள் வந்திருக்கும். அதே தான் பார்த்திபனுக்கும். பார்த்திபன் அவருடைய உருவத்துக்கு சில கேரக்டர் தான் பண்ண முடியும், எல்லா கேரக்டரும் பண்ண முடியாது. ஸோ அவர் வந்து மற்ற கதாநாயகர்களுக்கு பண்ணியிருக்கணுங்கிறதான் என்னுடைய விருப்பம். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து கைதியின் டைரி உருவான விதம் தான். அதாவது கைதியின் டைரி படம் எடுக்க போய் திருப்பி வந்து சிகப்பு ரோஜாக்களையே 5000 அடி எடுத்து அதை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் பாரதி ராஜாக்கு ஐடியா வராம பாக்யராஜ் உள்ள வந்து ஒரே நைட்ல அவர் எழுதி கொடுத்திருக்காரு கைதியின் டைரி கதை. அது எவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சு. தமிழ்ல ஹிட் அதை பார்த்துட்டு அதை வச்சு ஹிந்தியில போய் ஆக்ரி ராஸ்தா அப்படின்னு அமிதாப் பச்சனை வச்சு பாக்யராஜா டைரக்ட் பண்ணாரு. ஸோ அத்தகைய ஒரு மாபெரும் இயக்குனர் அவர் வந்து பல்லாண்டு வாழணும் அப்படின்னு சொல்லி Kamalhaasan ரசிகர்கள் சார்பாக அவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் அவரோட கலையுலக வாரிசுன்னு அறிவிக்கப்பட்டவர். அபூர்வ சங்கீதத்துல சிரிச்சுக்கிட்டே ஒரு கஷ்டமான விஷயத்த வந்து நம்ம பசுபதி சொன்னாரு. அவருக்கு பேச கிடைச்ச வாய்ப்பே ரொம்ப கம்மி தான். என்னன்னா, விருமாண்டி நடிச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து 5-6 படங்கள் எல்லாமே வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி எல்லாம் ஒரே மாதிரி கேரக்டர் இப்படியே கொடுத்தோடனே அவர் ரொம்ப வெறுத்து போய், சார் என்ன சார் எல்லா படத்துலயும் இதே மாதிரி ரோல் கொடுக்குறாங்க சார், சினிமா விட்டு போயிடலான் இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு.
அப்படிலாம் வருத்தப்படக்கூடாது பசுபதி, நம்ம இதை தாண்டி தான் வரணும், உங்களுக்கு வாய்ப்பு வரும். எனக்கும் இந்த மாதிரி வந்தது. ஆரம்பத்துல எல்லா படத்துலயும் மைக்கை வச்சு பாட விட்டாங்க. நல்ல வேளையா மோகன் வந்து அதை வாங்கிட்டாரு. போலீஸ் கேரக்டர் நிறைய படத்துல நான் சொந்தமா போலீஸ் ட்ரெஸ்ஸே வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி, நீங்க இதை தாண்டி தான் நம்ம வரணும், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல ரோல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாராம் கமல் சார். 20 நாள் கழிச்சு பார்த்தா மும்பை எக்ஸ்பிரஸுக்கு கூப்பிடுறாங்களாம். டோட்டலா எந்த படத்துலயுமே பண்ணாத ஒரு ரோல் எனக்கு கமல் சார் கொடுத்தாரு, அந்த நேரத்துல எனக்கு அது ரொம்ப பூஸ்டா இருந்தது அப்படின்னு சொல்லி பசுபதி பேட்டி இதுல சொல்லியிருந்தாரு அபூர்வ சங்கீதத்துல. ராஜ்குமார் பெரியசாமி Amaran அப்படிங்கிற ஒரு மாபெரும் வெற்றி படம். அது வந்து ஒரு பயோபிக். அந்த பயோபிக் வந்து இவ்வளவு பெரிய வெற்றி ஆகும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து என்ன சொல்றது, வசூல் சாதனையே படைச்சிருச்சு. இப்ப வந்து அவர் டி சீரியஸோட சேர்ந்து ஒரு படம் பண்ண போறாரு. ஹிந்திக்கு போறாரு, அவர் பாலிவுட்டுக்கு போறாரு. பூஷன் குமார், அதாவது டி சீரிஸ் ஓனர். அதாவது டி சீரிஸ் ஓனர் யார் அப்படின்னா ஒரிஜினலா வந்து குல்ஷன் குமார். அது குல்ஷன் குமார் அவருடைய விரோதிகளால் கொல்லப்பட்டார். ஒரு கோயில் வாசல்ல அவரை சுட்டு கொன்னாங்க. 16 தடவை அவரை சுட்டு கொன்னாங்க. ஒருவேளை அவருடைய பயோபிக் எடுக்க போறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு pan Indian blockbuster is brewing அப்படின்னு போட்டிருக்காங்க. கதை தயாராகிட்டு இருக்கு அப்படின்னு அவர் போட்டிருக்காரு டி சீரிஸ் ஓனரு. ஸோ இதை வந்து ஹிந்திலையும் போய் அவர் பெரிய வெற்றி பெறணும். ஏன்னா அவருக்கு அந்த கதை சொல்ல தெரிஞ்சிருக்கு, ஒரு கதையை எப்படி சொல்லணும். சாய் பல்லவியோட ஆங்கிள் அந்த கதையை சொன்னதுனாலதான் அது இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றது. அவர் வந்து ஹீரோவோட ஆங்கிள் அந்த கதையை சொல்லலை. அவர் அழகா முகுந்த் வரதராஜனுடைய மனைவியோடைய ஆங்கிள், இந்து ரெபேகா வர்கீஸ், அந்த ஆங்கிள் கதையை சொன்னதுனால அது வந்து நமக்கு ரொம்ப சென்டிமெண்டா நமக்கு கனெக்ட் ஆகி மாபெரும் வெற்றியா மாறுனுச்சு. ஸோ அந்த மாதிரி அவர் வித்தியாசமா கதையை சொல்றாரு. அங்கங்க அந்த பிரேக் த்ரூலாம் சூப்பரா இருக்கு படத்துல. அதே மாதிரியே இந்த படங்களும் சுவாரஸ்யமா இருக்கும்னு நம்பலாம்.